ஓகேவா?
ம்
வாழ்க்கையில என்ன கிழிச்சேன்னு கேட்கக்கூடாது. நாங்கள் மைக்கே கிழிச்சிருக்கோம். ரெண்டு பக்கம் கிழிக்கணுமா?
கையை அறுத்துக்காதீங்க, கையை வச்சு கிழிச்சிருங்க.
ஈஸியா
ம் ம்
இதுக்குள்ள ஒரு பாக்ஸ் ப்ளீஸ் டு நாட்னு ஏதோ போட்டிருக்கே.
இந்த இதை அறுக்கணும்.
இல்லை இல்லை, இரு இரு இரு, இந்த இந்த ஓப்பன் பண்ணுறது
இதை இதை அறுக்கணுமா? பார்த்து கீழே கீழே போட்டுறாதீங்க. இதுக்கு தான் எவ்வளோ பெரிய டப்பா வாங்கும்.
ஆ சின்னதாக இருக்கும்னு நினச்சேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்களா?
இந்த மாதிரி அன்பாக்சிங்கே நான் பார்த்ததே இல்லை. ஒரு ஓரமாக வச்சு கிளிங்கம்மா.
இதான் கிழிக்கிற இடம் இருக்கு.
ம் பேக்கு சீல்டு பேக்காக தான் இருக்குது, தள்ளணும்.
அந்த பக்கம் ஏ சூப்பரா இருக்குல்ல?
ம்
இதுதான் மாட்டுறதா?
சார்ஜர்.
சார்ஜரா இது?
ம் ம் அதை ஓப்பன் பண்ணணும்.
இதுதான் மாட்டுறதா? இது எப்படி ஓப்பன் பண்ணணும் எனக்கு தெரியலையே. வா ஏ இப்படி மாட்டிக்கணும்.
ம் சரி சரி சரி, இந்த இதை ஓப்பன் பண்ணணும்.
ஈரமா இருக்கு.
இதை பிடிங்க.
Charger wire, headphone, bush bush cover கிளியாமல் இருக்கான்னு பார்த்தோம்.
Charger, மைக் இதை மாட்டிட்டு மைக்கை வந்து இதை ஃபோனில் கனெக்ட் பண்ணணும், அப்படி தானே?
ம் ம் ஆ ம் இது இந்த ரிசீவர், இன்னொரு ரிசீவர்.
மைக் கனெக்ஷன் இருக்கும் தானே ஃபோனில்? ம்.
சரி, எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் என்னன்னு பார்த்து கோளாறாக பண்ணுறா.
ம் அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை,
எனக்கு ஒன்றுமே தெரியல.
பண்ணிடலாம், எல்லாத்தையும் பண்ணிடலாம்.
இது எதில் மாட்டுறது?
இது ஃபோனில் மாட்டுறது, இது உங்கள் உங்கள் சட்டில் ஆமாம் ஃபோனில் மாட்டுறது.
இது நம்ம ச ரெண்டு பேர் பேசுறதுக்கு ரெண்டு மைக்கு அட் அ டைம் ரெண்டு பேர் பேசலாம்.
வயர்லெஸ் சார்ஜிங், வயர்லெஸ் சார்ஜிங் ஆகிக்கும். இது வயர்லேயும் சார்ஜ் போட்டுக்கலாம், வயர்லெஸ்லையும் சார்ஜ் போட்டுக்கலாம்.
ம்.
அவ்வளோதான்.